அற்புதமாய் எங்களை நடத்தினவராம் இயேசுவின் வல்ல நாமத்தினாலே காலை வேளையிலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் யோபு பத்து பனிரெண்டு. உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. எனக்கு அன்பானவர்களே, பராமரிப்பு என்றாலே நம் அனைவருக்கும் தாய் தந்தை ஞாபகம் வந்துவிடும். நமக்கு நல்ல தகப்பனையும் தாயையும் கர்த்தர் கொடுத்தார். அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு பிள்ளைக்கு தாய் தகப்பனின் பராமரிப்பு அவசியம். சிலர் சொல்வதை கவனித்திருக்கிறேன், என் தாய் தந்தை எங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தார்கள் என்று. சிலர் எனக்கு தாய் இல்லை, தகப்பன் தான் கஷ்டப்பட்டு பராமரித்தார் எனவும், சிலர் தகப்பன் இல்லை, தாய் தான் தாலாட்டி சீராட்டி பாலூட்டி பராமரித்தார் எனவும், சிலர் இருவரும் இல்லை, பாட்டி தான் பராமரித்தார் எனவும், சிலர் எனக்கு யாருமே இல்லை, அநாத இல்லத்தில் பராமரிக்கப்பட்டேன் என்றும் கூறுவதை பார்க்கிறேன். அன்பு சகோதர சகோதரியே, ஒன்று தெரியுமா? நன்கு கவனியுங்கள். நம்மை உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார். உலகம் உருவாகும் முன்னே நம்மை தெரிந்து கொண்டார். ஆம், உங்களையும் என்னையும் உலகம் உருவாகும் முன்னே தெரிந்து அறிந்து வைத்து கொண்டார். அவருக்கு மறைவான சிருஷ்டி எதுவுமே இல்லை. அன்று முதல் பிறகு தாய் வயிற்றில் நம் கரு உருவாகும் முன், எலும்புகள் உருவாகும் முன், பிறகு உருவாகி வயிற்றில் உற்பவித்த நாள் முதல் பிறக்கும் வரை, பிறகு பிறந்த நாள் முதலாய் இந்நாள் வரை நம்மை பராமரித்தவர், வளர்த்தவர், பாதுகாத்தவர், நடத்தினவர், தாங்கினவர், அரவணைத்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதான் யோபு பக்தன் சொல்கிறார், உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது என்று. ஆம், அன்று முதல் இன்று வரை நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை பராமரித்து காப்பாற்றி நடத்தினவர் கர்த்தர். ஆண்டவரின் பராமரிப்பை யாராலும் தர முடியாது. அவர் போல பராமரிக்க எவராலும் முடியாது. ஆண்டவர் தான் சில மனிதர்கள் மூலமாக நம்மை பராமரித்தார். நாம் ஆண்டவரை மறந்து மனிதர்களை பெருமையாக உயர்த்தி பேசிக் கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் காரணர் இயேசு கிறிஸ்து. அவருடைய பராமரிப்பு தான் நம்மை காப்பாற்றினது. இதை நினைத்து கர்த்தருக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்துவோம். ஆமென்.